லைகா புரொடக்ஷன் சுபாஷ் கிரண் மற்றும் ரெட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில் இனிய தமிழ் மக்களே உங்களிடம் கடந்த எழுபது எண்பது ஆண்டுகளில் ஒரு அறுபது ஆண்டுகள் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கிறேன் சில விஷயங்களை பகிர்ந்து கஷ்டமாக இல்லை அவர் விளைவிக்கிறதுக்கு எனக்கு கஷ்டம் அவருக்கு எனக்கு நான் ஊரில் இருக்கும்போது அவருடைய ரசிகர் இவரை தேடிக்கு சென்னைக்கு வந்து அவருடைய நண்பராகிட்டு அத்தகைய குழுக்கணி எனக்கு இருக்கு அவருக்கு எனக்கு ஒரு ஐயோ நீ போயிட்டு நான் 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 போய்ட்டு நான் நீ அப்படின்னு அது கஷ்டம் நான் ஸ்லோனுக்கு எதை போயிட்டேன் போகிறதுக்கு முன்னாடி இவரை பார்த்துட்டு போய் ரெண்டு மூணு ஒரு சிலருக்கு தண்ணி கொஞ்சம் கொடுத்துருங்க ஒரு சிறகு தண்ணி அவர் வாயில் விட்டுருன்னு போயிட்டேன் அங்கே இந்த செய்தி கேட்டு ஓடிவரேன் மயானத்தில் யாராவது நான் சொன்ன வார்த்தை நீ நான் போனால் நீ தூக்குவ நீ போன நான் தூக்குன்னு சொன்னேன் சொன்ன தள்ளி விட்டுட்டு கடைசியாக அதை நான் செஞ்சேன் தள்ளி விட்டேன் நண்பனா இன்னைக்கு எப்படி எகணும் எனக்கு தெரியாது அது ஒரு சிரிப்பு வயா அது வய எவனைக்குமே அந்த அழகிய சிரிப்பு நான் அவருடைய ஒவ்வொருத்தையும் நான் படிக்காத அவரளவுக்கு அவர் படிச்சிருக்காரு ஆனால் என்னை தூக்கி வச்சு எந்த மேடையிலும் பாரதி உன்னை கைவிட மாட்டேன்னா உன்னை கைவிட மாட்டேன்னா அந்த நட்பு இல்லைங்கிற கஷ்டமா அது மீடியாவில் பேசும்போது கஷ்டம் என்ன ஆளை சொல்லிடுறோம் இது ஒரு நியூஸாக போட்டு அழுகை நான் உள்ளதாக வச்சுக்க முடியும் மிகப்பெரிய கே பாலசந்திரனுக்கு இணையாக இன்னொன்னு எந்த ஆண்டுகளையும் நம்ம சொல்ல முடியாது அந்த பேரை கேட்டவுடனே தமிழ் இருந்து நிற்கிற மாதிரி பள்ளை கடிச்சுக்கிட்டு நேரத்தை கடிச்சுக்கிட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பாக மயம் அது எனக்கு கிடைக்க கஷ்டம் ஆனால் நான் என் கடமை நான் செஞ்சுட்டேன் கடைசியில் அவர் செய்ய முடியாது இல்லைன்னா எனக்கு கடைசி காலத்தை முடித்து பாலசுந்தருக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இருந்த நினைவு நாள் மிகச் சிறப்பாக செய்வார் தமிழ் துறையுடைய ஒரு மிகப்பெரிய அறிவாளி அறிவு ஜீவன் ஒவ்வொன்றையும் நுணுக்கமாக பார்ப்பார் எவ்ரி திங் ஷுட் பி பர்ஃபெக்ட் ஃபார் யூ அப்படி ஏற்பட்ட ஒரு சினிமா திரைப்பட மனிதனை நீங்கள் சந்திக்கவே முடியாது அவருடைய நினைவு நாள் முன்பு மா போனால் அழகு என் நண்பன் மோர் தேன் த டைக்டர் அவரு எப்போ இருப்பார் எந்த மண்டத்திலேயே என்னை கைவிட மாட்டார் அவர் இதை கேட்டுட்ருப்பார் என்னடா இன்னைக்கு சுகமாதிரி பேசியே எனக்கு ஹோல் துறையுலமே சேர்ந்து மிகப்பெரிய ஒரு அவருக்கான நினைவு நாளை நம்ம கொண்டாடணும் ஒரு குறிப்பிட்ட வட்டத்தில் உள்ளது தான் ஹோல் இண்டஸ்ட்ரி சுட் பி அவருடைய நினைவு நாளை கொண்டாடணும் எல்லா சிஷியங்க எல்லா சிஷியங்கள் இருக்காங்க அவர் நிறைய சிஷியம் ஆனால் பயப்படுவாங்க கையை கட்டி அது பல்ல கழிச்சு ஒன்று இருக்கும் போது பயப்படுவாங்க அவ்வளோ பயப்பட முன்னேறி பண்ணுவேன் ஓ இன்னி வந்து நின்று பாரியாடணும் அதே மாதிரி நான் அனுபவி போகிற வரைக்கும் நல்லா இருந்து போனோன்னு கையை கட்டி ஒரு அற்புதமானவன் அவருடைய பிறந்த நாள் தமிழ்த்துறையும் எத்தனை ஆண்டு ஆனாலும் இனி எத்தனை ஜென்மங்கள் வந்தாலும் ஒரே ஒரு மனிதனை மறக்க முடியாது மறக்க முடியாத மறைக்க முடியாதான் சுத்தமானவர் தெளிவானவர் அது சொல்ல முடியாது தெளிவுகளில் அப்படி ஒரு ஆனால் பார்க்கவே அவர் என்னை கை வா உன்னை எப்போ நான் கஷ்டம்

એ મારી મજા વાત મીપિયા વા્ય એ அவரை பார்க்கறதுக்கு இந்த ஊருக்கு வந்தேன் இது பார்த்தது மீட்பு முடியும் ஒரு படம் பார்த்து பார்க்க வந்து அவருக்கு நட்பாயிடுச்சேன் அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் நான் அழிச்சாச்சே இல்லை நான் எந்த ஃபங்க்ஷனாக இருக்குதுங்களா முதல் என்ன கூடுவார் அதுக்கப்புறமா கூப்பிட்டு அவர் என்ன சொல்கிறது தெரியல முயற்சி வந்து இப்போ ஆலோர்பட் டேர்னிங்கில் ஆலோர்பட்டு சதுக்கத்தில் இருக்கக்கூடியதுக்கு திரு கே பாலச்சந்தர் அவர்களுடைய பெயரை சூட்டுறதுக்கு அந்த சிக்னலில் இருக்கக்கூடிய அந்த ஆயிரம் சதுரடி பரப்பளவில் இருக்கக்கூடிய அந்த புல்வெளி இருக்கக்கூடிய குட்டி பார்க்குக்கு கே பாலச்சந்தர் அவர்களுடைய பெயரை சூட்டுவதற்கு அரசாங்கம் அரசாணை வெளியிட்டிருக்கிறது அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பிறந்த நாளை நம்ம எல்லோரும் இப்போ ரொம்ப சந்தோஷமாக முதல்வர் அவர்களுக்கும் மேயர் அவர்களுக்கும் அப்புறம் அதுக்கு காரணமான எம்எல்ஏலேருந்து வேலு எம்எல்ஏ பூச்சி முருகன் எல்லாருக்கும் நம்ம வந்து தேங்க் பண்ணி கூடவே ஒரு குட்டி கோரிக்கையும் ஐயா பாரதிராஜா அவர்களுடைய தலைமையில் வைக்கிறோம் அந்த சதுக்கத்திலேயே நம்ம வந்து ஒரு அவர்களுடைய திருவுருவச் சிலையை அவருடைய சிலையையும் அங்கே வைக்கிறதுங்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும் இதுதான் முதல்வர் அவர்களுக்கும் நம்ம அரசுக்கும் நம்ம வைக்கிற கோரிக்கை இந்த பிறந்தநாளை முன்னிட்டு அதை திரு பாரதிராஜா அவர்களுடைய தலைமையில் இப்போ இங்கே வந்திருக்கிற இந்த பிறந்தநாள் கொண்டாடுற அவங்க குடும்பத்தை சேர்ந்த புஷ்பா அவர்கள் இருக்காங்க டேரக்டர் சரண் வந்துருக்கார் எல்லாருமா சேர்ந்து நாங்கள் எல்லோரும் வந்து வைக்கிற ரிக்வஸ்ட்டு தயவு செய்து பாலச்சந்திரைய சிலையும் அங்கே வைக்கிற போது அது இன்னும் சிறப்பாக இருக்கும் அதை தான் பாரதிராஜ சார் அவர்கள் உங்ககிட்ட இப்போ ஒரு கோரிக்கையாக வைக்கிறாங்க பாலச்சந்தர் நினைவாற்றலில் எத்தனை தலைமுறை இருந்தாலும் அந்த இடத்தை ஆளுவப்பட்ட இடத்தை கிடக்கும்போது நிமிர்ந்து பார்த்து பாலச்சந்தருக்கு ஒருபால அந்த அதற்கான ஏற்பாடை இந்த அரசு அங்கு ஒரு சிலையை நிறுவி எங்களுக்கு ஒரு கௌரவப்படுத்த வேண்டும் அது தமிழக அரசுக்கே அது ஒரு பெருமை ஏன்னா ஒரு சினிமா கலைஞர் அரசியல்வாதிகளில் தலைவர்களுக்கு செலவு ஒரு சினிமா கலைஞர் சிலை வைக்கிறதுக்கு சாதாரண அதுக்கு முதல்வர் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல பெற்றுகிறோம் அதை கடக்கும்போது ஒவ்வொருத்தரும் பாலச்சந்திரன் நினைவு போக வேண்டும் அதற்கு மன ஏற்பாடு இல்லை நாங்கள் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கோம் இப்போ இந்த ஒரு நிமிஷம் இப்போ வந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்தது வந்து பாலச்சந்தர்கள் ரசிகர் சங்கம் இப்போ அதோட செயலாளர் பாபு இருக்கார் இப்போ இந்த நாங்கள் எல்லோரும் பாலச்சந்திர ரசிகர்னால் யார் அவங்க பொண்ணாக இருக்கலாம் ஆனால் அவங்க முதல்ல பாலச்சந்திர ரசிகர் கந்தசாமி சார் பாரதி ராஜா சார் தான் தலைவர் நிஜமாக பாலச்சந்திர ரசிகர் கரெக்டா சார் ஸோ நாங்கள்லாம் நான் டேரக்டர் வசந்தே கிடையாது நான் பாலச்சந்தரோட ஃபேன் ஃபேன் இல்லை ஏசி அப்படி சொல்லணும் அவ்வளவு அவர் மேலே ஒரு விருப்பமும் காதலும் கொண்ட ஒவ்வொரு இயக்குனரும் மணிரத்னம் அவர்களாக இருக்கட்டும் அது வந்து இப்போ எந்த டேரக்டர் நீங்கள் சொன்னாலும் மகேந்திரன் சார்லேருந்து பாலுமேந்திரா சார்லேருந்து அத்தனை பேருமே நாங்கள் ஃபேனுன்னு சொன்னேன் ஒரு தமிழ் சினிமாவின் ஒரு முகம் அப்படின்னா அது கே பாலச்சந்தர் அவர்கள் தான் அவருக்கு ஒரு இந்த சதுக்கத்துக்கு கொடுத்ததற்கு மிகச்சிறந்த நன்றியை தெரிவித்து ஒரு சிலையையும் வைப்பதற்கு அனுமதியை நாங்கள் வந்து இப்போ அரசுக்கிட்ட கேட்க போகிறோம் கேட்க போகிறதே இந்த பிறந்த நாளை முன்னிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக நாங்கள் வந்து இங்கே உங்ககிட்ட தெரிவிக்கிறோம் பாரதி சார் அவர்கள் தலைமையில் என்னை பற்றி அண்ணன் முன்னால் ஒரு வார்த்தை சொல்கிறேன் பதினாறு வயது நிலையில் ஃபஸ்ட் காப்பி ரெடி ஆகும்போது இங்கே இருக்கிற தேனாம்பேட்டை இளம்மின் காலனியில் வந்து பார்க்கும்போது முத அண்ணன் கூட நாங்கள் தான் நான் தான் கூட இருந்தேன் அவருக்கு வீடு எடுத்து கொடுத்து எங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லி இவருக்கு முழுக்க முழுக்க நான் அப்போல்லாம் மனோஜெல்லாம் குட்டி பையன் அதுக்கப்புறம் அவர் கூட இருந்த எல்லாம் பண்ணியிருக்கும் போது நான் கேமரா அசிஸ்டண்ட்டாக ஃபோக்கஸ் அசிஸ்டண்ட்டாக போகும்போது சிகப்பூர் ரோஜாக்களில் கமலோடைய ஃப்ளாஷ்பேக்கு என்னை நடிக்க கூப்பிட்டாரு அப்போ அக்கா வேணான்னாங்க காதலோவியம் படத்துக்கு மைசூரில் நான் ஃபோக்கஸ் அசிஸ்டண்ட்டாக போயிருந்தேன் அப்போது பிரேக்கில் எனக்கே தெரியாமல் டைரக்டர் சொல்லி என் சட்டையெல்லாம் கிழிச்சி ஜம்ப் இதெல்லாம் போட்டு என்னை வந்து ஹீரோனி ஹீரோ வந்து கண்ணுக்கு தெரியாது ராதாவை தூக்கிட்டு போனோம் கஞ்சா சாமியாருங்களா அதில் மணிவண்ணன் நான் தனபால்லாம் ஆக்ட் பண்ண வச்சு என்னை போ எனக்கு ரொம்ப பெருமை இயக்குநர் சிக்கிற படங்கள்லேயும் டைரக்டர் என்னை வந்து நாலஞ்சு படத்தில் நடிக்க வச்சுருக்காரு உனக்காக எழுதுன சீனுன்னு அண்ணன் இந்த மாதிரி சொல்லி எனக்கு அந்த படத்தில் ஒரு முழு கேரக்டரை கொடுத்தார் அதில் தான் இந்த மூக்கு ராதாவும் மணி ஒன்று ஒன்று அடித்து உடச்சி ரத்தம் வரும்போது அப்படியே மாறில் அணைச்சி யார்கிட்டயும் போய் சொல்லாதுன்னு சொன்ன மா இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாம் பெருமையை பேச ஆரம்பிச்சேன் என்ன கூட நடிக்க கூப்பிட்ருக்காருடா கண்டிப்பாக பாரத ராஜா சார் வந்து பாலச்சந்தர் டா அசிடெண்ட்டாக இருக்கும்போதே கூப்பிட்ருக்காரு இல்லை நிறைய பேர் பாலசந்தர் சார் நிறைய பேர் நடிக்க சான்ஸ் கேட்டிருக்காங்க நாங்களெலாம் கூட ஒர்க் பண்ணும்போது இருக்கிறவங்கள நடிக்க வச்சவரு கேபி சாரும் அண்ணனும் தான் ஆமாம் கேளா நன்றி

கேபி சாரோட வாழ்க்கை வரலாறு படமா எடுக்கிற திட்டம் இருக்கான்னு கேக்குறாங்க கண்டிப்பா அது வந்து ஒரு எல்லாருக்கும் அது விஷயமா மேடம் கலந்து பேசி கண்டிப்பாக ஒரு மிகச்சிறந்த படமா பாலச்சந்திர அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக விரைவில் நிச்சயம் வரும் அதுக்கான ஒரு நல்ல முடிவு வரும் எப்படி பாலச்சந்திரன் தேங்க்யூ எல்லாம் பாலச்சந்திரருக்கு பிள்ளைக மாதிரி நாண்டா சொன்ன ரசிச்சு பிள்ளைகள் மாதிரி இருப்பாங்க வீட்டுக்கு போய் கையை கட்டினுன்னு அவருக்கு என்ன பண்ணுங்க நம்மள்டேயில் அப்போயெல்லாம் இஷ்டமாக வருவாங்க பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு வாப்பாட்டு நாங்கள் இப்போ பாலச்சந்திரன் போய் பார்க்கணும் அவர் வீட்டு முன்னாடி நிற்பா எனக்கு பையன் வச்சுக்கிட்டு எங்கேயும் அனுப்ப மாட்டாரா ஒரு வேலைக்கு ஒருத்தன்னை லாயே இப்போ அந்த அந்த விசுவாசம் அவர் இருந்தது அப்படி எங்கள் பாலச்சந்திரத்தை அதெல்லாம் இப்போ இல்லை பிக்னிக் ஓகே ஓகே